காளியம்மாள் சீமானின் மீண்டும் ஒரு ஆடியோ வெளியீடு. உன்னை கவனிக்குவது மட்டும்தான் என் வேலையா, ஒழுங்கா இருந்துக்கணும் என காளியம்மாள் அவர்களை கண்டித்த சீமான் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இதற்கு முன்பே சில மாதங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவரது கட்சியை சார்ந்த காளியம்மாள் அவர்களை வந்து பிசிறு என்ற வார்த்தையை வந்து பேசியிருந்ததாகவும், குறிப்பாக அவர்களை கட்சியை விட்டு விலக்குவதாகவும்லாம் பேசியிருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக பூதாகரமாக வெடித்தது. பெண்களை வந்து அவர் அவமரியாதையாக பேசுகிறார் அப்படின்லாம் சொன்னாங்க. இன்னும் காளியம்மாள் அவர்கள் அது குறித்து அவங்க வெளி வரும்போதும் கூட எனக்கு அண்ணன் அப்படி பேசியதில் ஒரு வருத்தம் இருக்குத்தான், ஆனாலும் கூட இதற்காகலாம் நம்ம தோய்ந்து விடக்கூடாது, நம்மளுடைய லட்சியம் என்னது வேறு, நம்ம அதை நோக்கி போகணும், அதுக்காக தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதும், எப்பொழுதும் நான் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகப் போவதில்லை அப்படிங்கிறத உறுதியளிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சியில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து இந்த பிரச்சனை மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அவர் பல இடங்களில் என்னை வந்து பாராட்டி பேசியிருக்கார், குலதெய்வங்கிற அளவுக்குலாம் சொல்லியிருக்காரு. அப்போ அதற்கெல்லாம் நீங்கள் வந்து என்னை மகிழ்வடைந்தீர்களா, அதை ஒரு செய்தியாக கடந்து போனீங்களா, அது போல தான் இது, இதை அதுக்கு மேலே பெரிதாக்கணும்னு ஒன்றும் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்க. அதே வேளையில் தற்போது இன்னொரு ஒரு ஆடியோ வெளியாகி அதில் வந்து காளியம்மாள் அவர்கள் நாகப்பட்டினம் தொகுதி அந்த பகுதியில் இருக்க அத்தனை மீனவ மக்களுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுப்பதும், அதே நேரத்தில் அங்கு அவர்களுக்கென்று தனி ராஜ்யம் உருவாக்குவது போல ஒரு படையை கட்டமைத்து கொள்வதுங்கிற பல வேலைகளை பார்த்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இதே போல தான் ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரமும் செய்தார்கள், பின்பு துரோகத்தில் முடிந்தது. நீயும் அந்த துரோகத்தை செய்து விடாதே, கட்சியோடு கலந்து இருப்பதை பார்த்துக்கொள், கட்சி வளர்வதை தான் பார்க்கணும், நீ செய்கிற வேலை ஒன்றொன்னையும் நான் கவனிச்சா நீ வந்து அவர்களை சந்திப்பது, உனக்கென்று ஒரு கூட்டம் உருவாக்குவது, அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு பார்ட்டி கொடுப்பது, அவர்களுக்கு பணம் கொடுப்பது, அப்புறம் செல்ஃபோன் வாங்கி கொடுப்பதுங்கிற வேலையெல்லாம் நீ பார்த்துருக்க, இதெல்லாம் செய்யக்கூடாது, உன்னை கவனிக்கிறது நம்மளுடைய வேலையை ஆகிடக்கூடாது, கட்சியை வளர்ப்பது தான் நம்ம வேலையாக இருக்கணும்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் கண்டித்த ஆடியோ தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்குது. அந்த ஆடியோவை நம்ம இதில் இணைத்து விட முடியாது, அதற்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அது வாட்ஸ்அப்புடைய கனெக்ட் ஆகும். அந்த சேனலில் நாம் தமிழர் கட்சி சார்ந்த பல செய்திகள் வரும், விருப்பம் இருக்கிறவர்கள் அதில் இணைந்து கொள்ளலாம்.